Hey guys, welcome to Divyakrish_vlogzz. இன்றைக்கி என்ன vlogனு பார்த்தீங்கன்னா, என்னோட சிஸ்டர் வந்து அபுதாபிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்துட்டுருக்கா. ஸோ அவளை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் நான் என்னோட cousins எல்லாருமே வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த vlog வந்து ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஃபன்னாக இருக்கும். இங்கே ஒருத்தர் வந்து என்னை விரிக்க விரிக்க பார்த்துட்டு இருக்காங்க.
வேற யாரும் இல்ல, அவங்க புருஷர் தான். சொல்லு அங்க பாரு, பாய் சொல்லு.
பாய், நாங்கள் சித்தியை ரிசீவ் பண்ண போகிறோம்.
பாய்,
என்னம்மா
நாங்க போயிட்டு வரோம் சொல்லு. போய்
சித்தியை கூப்பிட போகிறோம் சொல்லு.
சித்தி கூப்பிட போறோம் சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு இதுங்கெல்லாம் காரில் போகிறாங்க. ம் ஏறு, காரில் ஏறு.
பாய், நாங்க போயிட்டு வரோம் சொல்லு.
பாய்.
இங்க பாரு, சித்தி கூப்பிட போறோம் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய். எங்க காணோம் யாரையும்? போ ஸ்கூல். தச்சி பக்கம் வந்தியா? ஏர்போர்ட் வந்தாச்சு, ரீச்டு ஏர்போர்ட்.
வந்துகிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க, பத்மினி அம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க. யோ, ஓரமா கொண்டு போங்க.
எல்லாரும் ஏர்போர்ட்டே காலி ஆயிருச்சு.
இவங்க மூஞ்சில வந்துட்டு ஒரு பொம்மை வச்சிருங்க, ஓகேவா?
எல்லாரும் ரிசீவ் பண்ணிட்டு வீட்டுக்கே நேரம் போயிருப்பாங்க. நாங்கள் இன்னும் ஏர்போர்ட்ல இருந்து அலப்பறை பண்ணிட்டு இருக்கோம்.
என் இன்ஸ்டா ஐடியை மென்ஷன் பண்ணு.
ஆமா, இவங்களுக்கு நல்ல பொண்ணு இருந்தா யாராவது சொல்லுங்க.
ஆமா,
எம்மதமும் சம்மதம், அது என்னது, கிறிஸ்டின் ஹிந்து முஸ்லீம் எதுனாலும் ஓகே அவங்களுக்கு.
இவள பாரு, இங்க பாருங்க,
கையில வச்சிருக்கா. அவன்கிட்ட போய் ஆன்னு கேட்டுட்டு இருக்கா.
நில்லு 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 நில்லு, இங்க நில்லு, இங்க நில்லு, நில்லு நில்லுவ, வெளியே போ. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஏவ இங்க வா, வே இங்க வா, வே. தூங்கிட்டானா இவன்?
சரி சரி சரி,
தூரம் ஊது.
அங்க அங்க விட்டீங்க. பாட்டு போடுங்கடா பேக்ரவுண்ட்ல.
நல்லா தானே இருக்கு.
சரி சரி. உங்க அம்மா வச்ச சாம்பார்.
தாய் பாசம்.
சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சாப்பிட போறோம்.
எடுத்துக்கோங்க இதுல இருந்து சோறு.
சாப்பிட்டு எடுத்துக்கிறாங்க.
வர கொடுங்கப்பா. இது என்ன ரசத்தை போய் எடுத்துட்டு இருக்காங்க. கலாக்கா வச்ச சாம்பார். மச்சான் சாட்டுல பாக்காங்க.
சாம்பார் நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சாம்பார் சூப்பர்.
துர்க்கா டேஸ்ட் பார்த்தாதான்.
நான் தான் டேஸ்ட்.
நீ திவ்யா கூட்டு.
அரவிந்தன் திவ்யாக்கா கூட்டு.
திவ்யா கூட்டு.
எக்ஸாம் தமிழ் எக்ஸாம் லீவ் போட்டுன்னு கேட்டேன். வாங்கியே ஆகணும். நீ வாங்கியே ஆகணும்.
அவ வாயில வாங்கவே மாட்டா.
அதெல்லாம் இப்பெல்லாம் திம்பா நல்லா. அவன் நடிப்பு போடுறாங்க, அங்கெல்லாம் ஊட்டி விடுறாங்க, வாங்க தான் செய்யறோம். ஆபீஸ்லலாம் நானா பாத்துருக்கேன் நீ வாங்குறது.
பூனா கூட்டு.
எஸ்தர் கூட வேண்டாம் சொல்ல விரும்பல.
One eternity later.
கீழே விழுந்துரும்.
தட்டி
மேல.
அவங்களே வெட்டிடுவாங்க, நீ குனிய மட்டும் செய். நீயா வாங்கிட்டா.
வெட்டு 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 வெட்டு.
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
ஏய், இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஸ்மைலே செய்வா.
சரி சரி, பாப்பா பாப்பா.
வாங்க.